உங்க வாழ்க்கையில சமாதானம் இல்லையா? சந்தோஷம் இல்லையா? நிம்மதி இல்லையா? இங்க வாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தை தருவது நிச்சயம். ஆகையினால எதற்கும் நீங்க நேரத்தை செலவு செஞ்சிருக்கிறீங்க. இதற்காக, ஆண்டவருடைய வார்த்தை கேட்பதற்காக, ஒரு பிரார்த்தனை செய்வதற்காக நீங்க இந்த இடத்திற்கு வரும்படி உங்களை நாங்கள் அன்போடு கூட அழைக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில ஏராளமான நன்மைகளை செய்திருக்கிறார். அவர் எங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் நன்மையை மாத்திரமே ஜனங்களுக்கு செய்தார். ஆகையினாலே தான் இயேசு கிறிஸ்துவை குறித்து வேத வசனம் சொல்லுகிறது, அவர் நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார். எங்க போனாலும் சரி, அவர் போகிற இடங்களிலெல்லாம் நன்மையை மாத்திரமே செய்து கொண்டு போனார். குருடர்களுக்கு பார்வை கொடுத்தார், சப்பானிகளை நடக்க பண்ணினார், மரித்தவர்களை உயிரோடு எழும்ப பண்ணினார். இப்படி ஏராளமான மக்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்மை செய்தார். அந்த நன்மை செய்த ஆண்டவர் இங்கே வந்திருக்கிறார், உங்க ஊருக்கு வந்திருக்கிறார். எதற்காக என்றால், உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு நன்மை செய்வதற்காக அவர் இங்கே வந்திருக்கிறார். ஆகையினால அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளுவதற்கு நீங்க இந்த இடத்திற்கு வரும்படி உங்களை அன்போடு கூட நாங்கள் அழைக்கிறோம். வானத்தை உண்டாக்கின ஆண்டவர், இந்த பூமியை உண்டாக்கின ஆண்டவர், சமுத்திரத்தை உண்டாக்கின ஆண்டவர், மனிதர்களை உண்டாக்கின ஆண்டவர் இங்கே உங்களை தேடி உங்களை ஆசீர்வதிப்பதற்காக அவர் வந்திருக்கிறார். ஆகையினால ஒரு 10 நிமிஷம், ரொம்ப நேரம் இல்ல, ஒரே ஒரு 10 நிமிஷம் தான் நான் ஆண்டவருடைய வார்த்தையை உங்களுக்கு சொல்லி உங்களுக்காக ஒரு விசேஷித்த பிரார்த்தனையை நான் ஏறெடுக்க போகிறேன். ஆகையினால ஆங்காங்க இருக்கிறவங்க நீங்க வாங்க, நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு திருப்புமுனை உண்டாகும் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. வேதத்துல ஒரு வார்த்தை இவ்விதமாய் எழுதப்பட்டிருக்கிறது, மரத்தில தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமானார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து வேத வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து எல்லா மனிதனுடைய பாவத்திற்காக, சாபத்திற்காக சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்தார். எல்லா மனிதனுடைய சாபத்திற்காக, பாவத்திற்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில அவர் ரத்தம் சிந்தி மரித்தார். அந்த ரத்தம் உங்களுடைய பாவம், உங்களுடைய சாபம் எல்லாவற்றையும் நீக்க வல்லமை உள்ளது. கிறிஸ்து, இயேசு கிறிஸ்து நமக்காக, இந்த பூமியில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்காக அவர் சாபமானார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த பூமியில சாபத்தின் வல்லமை மனிதர்களை மேற்கொள்ளக்கூடாது என்பதற்காக இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்கள் சாபங்கள் எல்லாவற்றையும் 2000 வருடங்களுக்கு முன்பாக சிலுவையில சுமந்து தீர்த்தார். இயேசு கிறிஸ்து சிலுவையில அவர் நம்முடைய சாபங்களை எல்லாம் சுமந்து தீர்த்தபடினாலே இன்றைக்கு நாம் பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். பாவத்தை இன்றைக்கு நிறைய பேர் சாதாரணமா நினைக்கிறாங்க, சாபத்தை நிறைய பேர் சாதாரணமா நினைக்கிறாங்க. இன்னைக்கு அநேக குடும்பங்களில பாவங்களும் சாபங்களும் மனிதர்களை வாழ விடக்கூடாதபடிக்கு கண்ணீர் வடிக்க வைக்கிறது. நிறைய பேருடைய குடும்பத்துல பாவம் சாபமாய் மாறி தீராத வியாதிகளையும் பண கஷ்டங்களையும் அவைகள் கொண்டு வருகிறது. அதனாலதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எல்லாரையும் அழைத்தார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மனிதர்கள் கஷ்டப்படக்கூடாது, மனிதர்கள் பாரம் சுமந்து தவிக்க கூடாது என்பதற்காகத்தான் எல்லாரையும் இயேசு கிறிஸ்து அழைத்தார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து 2000 வருடங்களுக்கு முன்பாகவே உங்களுடைய வருத்தங்களை உங்களுடைய பாரங்களை எல்லாம் அவர் சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டார். அதனாலதான் அவர் அழைக்கிறார், நான் உங்களுடைய பாவம், உங்களுடைய சாபம், உங்களுடைய வருத்தம், உங்களுடைய வியாதி எல்லாவற்றையும் சிலுவையில சுமந்து தீர்த்துட்டேன். ஆகையினால நீங்க இந்த பூமியில வாழ்கிற நாட்களில கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்னிடத்துல நீங்கள் வருவீர்கள் என்றால் நான் உங்களுக்கு இளைப்பாறுதலான ஒரு வாழ்க்கையை தருவேன், சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தருவேன், சமாதானமான ஒரு வாழ்க்கையை தருவேன், பாரமற்ற லகுவான ஒரு வாழ்க்கையை தருவேன் என்று இயேசு இன்றைக்கு அழைக்கிறார். அதனால்தான் வேத வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்து நமக்காக சாபமானார். இந்த பூமியில நாம அனுபவிக்க வேண்டிய வேதனைகளையும் இந்த பூமியில வாழ்கிற நாட்களில நாம அனுபவிக்க வேண்டிய கஷ்டங்களையும் இயேசு கிறிஸ்து 2000 வருடங்களுக்கு முன்பாக அவர் சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டார். ஆகையினால இயேசுவிடத்துல வருவீர்கள் என்றால் இயேசு உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார். இயேசு உங்க பாவத்தை மன்னிப்பார். இயேசு உங்க சாபத்தை நீக்குவார். இந்த பாவமும் சாபமும் மனுக்குலத்தை என்ன செய்யும் என்றால் அது நரகத்திற்கு கொண்டு போய் விட்டுவிடும். நரகம் என்பது அக்கினி கடல் எரிந்து கொண்டே இருக்கும். பாவம் செய்த மனிதர்களை அந்த அக்கினியில தூக்கி போட்டுருவாங்க.
இந்த அக்கினியில நம்ம போகக்கூடாது, நரகத்திற்கு போகக்கூடாது என்பதற்காகத்தான் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு இயேசு கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்தார். அவருடைய ரத்தம் நம்முடைய பாவத்தையும் சாபத்தையும் நீக்குவதற்கு வல்லமையுள்ளதாயிருக்கிறது. ஆகையினால் இந்த வார்த்தைகளை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்து இளைப்பாறுதல் உள்ள ஒரு வாழ்க்கையை, ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை, சமாதானமான ஒரு வாழ்க்கையை, எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் மரித்த பிற்பாடு பரலோகத்திற்கு போகிற அந்த வாழ்க்கையை தருவதற்கு இயேசு இன்றைக்கு அழைக்கிறார். நீ யாரா இருந்தாலும் சரி, இயேசுவே நான் உம்மிடத்துல வருகிறேன், எனக்கு ஒரு இளைப்பாறுதலான ஒரு வாழ்க்கையை தாரும், இயேசுவே என் பாவத்தை மன்னியும், என்னையும் நீர் இருக்கிற அந்த பரலோகத்திற்கு சொர்க்கத்திற்கு சேர்த்து கொள்ளும் என்று நீங்கள் கேட்பீர்கள் என்றால் நிச்சயமாகவே இயேசு உங்களுக்கு அப்படிப்பட்ட வாழ்க்கையை தருவார். இந்த பூமியில வாழ்கிற நாட்கள்ல நீங்க கஷ்டத்தையும் போராட்டத்தையும் அனுபவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்காக இயேசு 2000 வருடங்களுக்கு முன்பாக எல்லாவற்றையுமே சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டார். வேத வசனம் சொல்லுகிறது, அவருடைய தழும்புகளினாலே குணமாவீர்கள். இயேசு கிறிஸ்து கிட்ட வந்தா வியாதி சுகமாகும். இயேசு கிறிஸ்து கிட்ட வந்தா பாவம் மன்னிக்கப்படும். இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்தால் தோல்விகள் எல்லாம் ஜெயமாய் மாறும். அதனால்தான் இயேசு இன்னைக்கு உங்களை அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலான ஒரு வாழ்க்கையை தருவேன் என்று அவர் அழைக்கிறார். இந்த அழைப்பின் சத்தத்தை கேட்டு ஆண்டவராகிய இயேசு கிட்ட வாங்க. ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. உங்க வாழ்க்கை மாறும். உங்களுடைய வாழ்க்கையில மிகுந்த சந்தோஷமும் சமாதானமும் உண்டாகும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கூப்பிடுவதற்கு பணம் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. முற்றிலுமாக இலவசம். இருக்கிற இடத்திலிருந்து ஏசப்பான்னு கூப்பிட்டா அவர் உங்க பக்கத்துல வருவார். ஏசப்பான்னு கூப்பிட்டா உங்க பக்கத்துல வந்து நான் உனக்கு என்ன செய்யணும்னு கேட்பார். கேட்டு உங்களை ஆசீர்வதிப்பார். ஏசப்பாவை கும்பிடுறதுக்கு பணம் எல்லாம் செலவு பண்ணணும்னு தேவையில்லை. இருக்கிற இடத்துல இருந்து அவரை கூப்பிடலாம். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் வியாதிப்பட்டு மரணப்படுக்கையில் இருந்தேன். இப்ப எப்படி நான் வந்து உங்களுக்கு சொல்றேன், இயேசுவை நம்புங்க அப்படின்னு. அதே போல எனக்கு 2 பேர் வந்து சொன்னாங்க, ஐயா நீங்க இயேசுவை நம்புங்கன்னு. பாருங்க, அந்த வார்த்தையை நான் அப்படியே ஏற்றுக்கொண்டு இயேசுவை நோக்கி நான் கூப்பிட்டேன். இயேசு என் அருகாமையில இறங்கி வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார். இன்று வரைக்கும் உயிரோடு கூட இருக்கிறேன். நான் இயேசு கூப்பிடுறதுக்கு எந்த பணமும் செலவு பண்ணல. இயேசுவேன்னு கூப்பிட்ட ஏசப்பா என் பக்கத்துல வந்து என்னை தொட்டு சுகமாக்கினார். அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் ஜீவிக்கிறார். ஆகையினால நீ யாரா இருந்தாலும் சரி, இயேசுவே நீ கூப்பிடுங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வருவார், உங்களுக்கு சுகம் தருவார், பாவத்தை மன்னிப்பார், பரலோக வாழ்க்கையை தருவார். ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை தருவதற்கு அவர் ஆயத்தமா இருக்கிறார். நீங்க வீட்டுல இருந்தே ஏசப்பாவை கூப்பிடலாம். நடந்து போறீங்களா, ஏசப்பாவை கூப்பிடலாம். எல்லா நேரத்திலையும் ஆண்டவராக இயேசுவை நோக்கி கூப்பிடலாம். நீங்க கூப்பிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு வாழ்வு தருவார், உங்க வியாதியை சுகமாக்குவார், பாவத்தை மன்னிச்சு சமாதானமான வாழ்க்கையை உங்களுக்கு தருவார். இப்ப நான் உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறேன். இருக்கிற இடத்துல இருந்து உங்க கண்களை மூடி மனசுல ஏசப்பாவை நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நிச்சயமாகவே இன்றைக்கு உங்க வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையாக மாறும் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. பரலோக பிதாவே, இந்த நாள்ல அப்பா என்னோடு கூட இணைந்து ஆண்டவர் ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கா ஜெபிக்கிறப்பா, இங்க இருக்கிற ஒவ்வொரு மக்கள் மீதும் உங்க ஆசீர்வதிக்கிற கரம் இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறப்பா. இங்க இருக்கிற சிறு பிள்ளைகள், பெரியவர்கள் ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. நீங்க அப்படி செய்கிறதற்காய் நன்றி. இந்த தெருவில் இருக்கிற, ஊர்ல இருக்கிற எல்லா மக்களையும் நீங்க ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. வியாதியோடு கூட இருக்கிறவர்களுக்கு நல்ல சுகத்தை கொடுங்க. கடன் பிரச்சனையினாலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆண்டவரே அதற்கேற்ற வழிவாசலை திறங்கப்பா. ஆண்டவரே, இந்த ஊர்ல இருக்கிற, கிராமத்தில் இருக்கிற எல்லா குடும்பங்களும் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கப்படட்டும் என்று ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.